Sindhu Bhairavi சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆறுமுகத்தோட தங்கச்சி கல்யாணம் நின்னு போச்சே அப்படிங்கிற கவலையில இருக்கிறாங்க. நம்ம பைரவி தான் ஆறுதல் படுத்தி வந்து பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு சாப்பாடெல்லாம் ஊட்டி விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் சம்பத்து நைட் டைம்ல நடந்து தனியா போய்க்கிட்டு இருக்கிறாப்ல. அங்க இசைக்கு செட் பண்ணி வச்ச அடியாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு சாக்க எடுத்துக்கிட்டு வந்து சம்பத்தோட முகத்த மூடி வந்து பார்த்தீங்கன்னா, சரமாரியா தாக்குறாங்க. இருந்தாலும் சம்பத்து தான் கையில ஒரு கத்தி வச்சிருப்பாப்லயாட்டுக்கு. அந்த கத்திய எடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, சரக்கு சரக்குன்னு 2 கிழி கிழிச்சு விட்டுர்றாப்ல. இருந்தாலும் அதுக்கப்புறம் 2, 3 பேர் இருந்ததுனால சம்பத்தால சமாளிக்க முடியல. ஏற்கனவே ஒரு கை வேறயா இல்ல இல்லையா? ஸோ இப்ப வந்து என்ன நடக்குது? இந்த இசக்கி பிளான் பண்ண பிரகாரம் வந்து பார்த்தீங்கன்னா, சம்பத்த கத்தியால குத்திட்டு அங்க இருந்து போயிடுறாங்க. இங்க சம்பத்து ரத்த வெள்ளத்துல ஒரு பாலத்துக்கு மேலேயே அப்படியே கிடக்குறாப்ல. ஸோ இது எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா, இங்க ஆறுமுகத்துக்கு தெரியாது இல்லையா? ஸோ ஆறுமுகம் வயக்காட்டுல வேலை செஞ்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா, கீழ விழுந்திருப்பாப்லயாட்டுக்கு வயக்காட்டுல. ஸோ அவரும் சட்டை வந்து உள்ளார வரும்போது சேரும் சகதியுமா வராப்ல. ஸோ இத பைரவி பார்த்துட்டு, "என்ன யார் கூடயோ சண்டை போட்டுட்டு வரியா?" அப்படின்னு கேட்க, "இல்ல, இல்ல நான் வயக்காட்டுல விழுந்துட்டேன்" அப்படின்னு வேறயா சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்ல நம்ம ஆறுமுகம். கரெக்ட்டா ஆறுமுகத்த சந்தேகப்படுற மாதிரி ஆறுமுகத்தோட சூழ்நிலையும் உருவாயிடுச்சு. இப்ப நம்ம சம்பத்தோட மாமா அங்க வராப்ல. இப்படி என்ன யார்றா உன்னைய பண்ணுனது அப்படின்னு கேட்கிறப்ப, ஸோ அந்த ஆறுமுகம் தான் என்னைய இப்படி பண்ணுனான் அப்படின்னு தெரியாம வந்து பார்த்தீங்கன்னா, சம்பத்தும் மாறன் கிட்ட சொல்லிடுறாங்க. மாறனும் சம்பத்த தூக்கி போட்டுக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு போயிடுறாங்க. ஆறுமுகம் கீழ விழுந்ததுனால பின்னாடி முதுகுல வந்து பார்த்தீங்கன்னா, காயம் ஏற்பட்டிருக்காட்டுக்கு. ஸோ ஏதோ கத்தியால கிழிச்ச மாதிரியே நம்ம ஆறுமுகம் முதுகுல காயம் இருக்கு. ஸோ மருந்து போட ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கும்பொழுது அதையும் பைரவி பாத்தர்றாங்க. ஸோ பைரவி பார்த்து விட்டது மட்டும் இல்லாம மருந்தும் போட்டு விடுறாங்க. நம்ம பைரவி ஆறுமுகத்தோட தங்கச்சிக்கு கையில மருதாணி வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதை நம்ம ஆறுமுகம் தூரமா தள்ளி நின்னு அப்படியே பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்கிறாப்ல. அங்க வர்ற ஆறுமுகத்தோட அம்மா வந்து இத பார்த்து, "என்னடா இப்படி தள்ளி நின்னு உன் பொண்டாட்டியையே சைட் அடிச்சுக்கிட்டு இருக்கியே" அப்படின்னு நக்கல் பண்ணிக்கிட்டு இருக்கும் பொழுதே ஆறுமுகத்தோட வீட்டுக்கு போலீஸ், அதாவது நம்ம தலைவர் சஞ்சய் அங்க வந்துடுறாப்ல. வந்தவரு இந்த மாதிரி நீ ஆறுமுகத்த சம்பத்த நீ கத்தியால குத்திட்ட அப்படின்னு சம்பத்தே உன் மேல கேஸ் குடுத்திருக்கான் அப்படின்னு சொல்லி ஆறுமுகத்த அரெஸ்ட் பண்றாங்க. ஸோ பைரவி இந்த சூழ்நிலையில என்ன நினைப்பாங்க? இந்த ஆறுமுகம் தான் வந்து பார்த்தீங்கன்னா, அந்த சம்பத்த கத்தியால குத்தி இருக்கான் அப்படின்னு தானே நினைப்பாங்க. ஏன்னா அதுக்கு ஏத்த மாதிரி தானே இந்த ஆறுமுகத்துக்கும் அடிபட்டிருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்கமிங்ல என்னதான் நடக்க போகுதுன்னு.